திருமண சுபமுகூர்த்த பட்டோலை நிகழும் பார்த்திப ஆண்டு வைகாசி மாதம் 12ஆம் தேதி தசமி திதியில் காலை 7 மணிக்கு சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்த திரு எஸ். குமரன் அவர்களின் புதல்வனாகிய
பேரு வேலன்.
சிரஞ்சீவி வேலனுக்கு இதே கிராமத்தைச் சேர்ந்த சக்கரபாணியின் மகள் எழிலரசியை திருமணம் செய்து கொடுக்க சம்மதிக்கிறோம்.
நீங்க நிம்மதியா இருங்க. இன்னும் 1 ஹவர்ல அவன் பாடியை பார்சல் பண்ணி கொண்டாந்துறேன்.
<laughs>
இந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
வேலா, இதுல உன் சித்தப்பாவோட அட்ரஸ் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு நீ அங்க போய் தங்கிக்க, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கௌரி, நீ போய் வேலனுக்கு வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை.
சரிங்க.
அம்மா.
என்னப்பா?
அப்பா, உண்மையை சொல்லுங்க, நான் யாரு?
என்னப்பா திடீர்னு இப்படி கேட்கிற? நீ என் புள்ளதான்.
இல்லப்பா, உண்மையை சொல்லுங்க.
டேய், இது என்னடா கேள்வி? உங்கள் அப்பா தான் சொல்கிறாருல்ல, கொஞ்ச நாளைக்கு வெளியூரில் தான் போய் இருந்துட்டு வாயேன்.
நீங்க சும்மா இருங்க பாட்டி. உண்மையை சொல்லுங்க.
அதான் என் புள்ளன்னு சொன்னல, அப்புறம் என்ன சும்மா சும்மா கேட்டுக்கிட்டு? நீ ஊருக்கு போறதுக்கான வேலையை பாரு, இங்க என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். கௌரி, நீ போய் துணிமணியெல்லாம் எடுத்து வை.
அப்பா!
என்ன?
அப்பா, என்னை கொல்ல வந்தவங்களோட மொத்த வரலாறு எனக்கு தெரியுது. இது மாதிரி எத்தனையோ தடவை முன்னாடி நடந்தப்போ அப்போ என்ன காரணம் சொன்னீங்களோ அதே காரணம் தான் இப்பவும் சொல்றீங்க. படுத்தா கனவு, பார்த்தா பயம், தொட்டா கோபம்னு என் மனசுல என்னென்னமோ வந்து வந்து மறையுது. எனக்குள்ள என்னென்னமோ நடக்குது, அது ஏன்னு தெரியல. தயவு செஞ்சு சொல்லுங்கப்பா, என் மேல சத்தியமா சொல்லுங்க. சொல்லுங்கப்பா.
நீ என் புள்ள இல்ல, போதுமா?
என்னங்க?
தலையில சத்தியம் பண்ண சொல்றான். ஏன் தலையா சாஞ்சா சரின்னு போறதுக்கு? நம்ம புள்ளடி.
அண்ணா!
என்னப்பா, நான் உங்க புள்ள இல்லையா? அப்போ பாட்டி, தங்கச்சி, அம்மா? வேண்டாப்பா, எனக்குள்ள என்ன இருக்குன்னு நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். அதுக்காக தலைமையில அடிச்சு பொய் சத்தியம்லாம்.
பொய் சத்தியம் இல்லப்பா, உண்மைதான். உன்னை யாருன்னு உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இதெல்லாம் என் தம்பி தேவராஜனுக்கு மட்டும்தான் தெரியும். 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னா, நானும் போனேன்.
எத்தனையோ வருஷமா பேச்சுவார்த்தை இல்லாம இருந்த என் தம்பி திடீர்னு கூப்பிட்ட உடனே எதை பத்தியும் யோசிக்காம ஓடினேன். தன்னோட காலை பறி கொடுத்தப்ப கூட என்கிட்ட எந்த உதவியும் கேட்காதவன் முதல் தடவையா உனக்காக ஒரு உதவியை கேட்டான்.
ஒரு ஆக்சிடென்ட்ல இவரோட மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நாளைக்கு இவரை உங்க பாதுகாப்புல வச்சிருங்க அண்ணே.
என்கிட்ட முதல் தடவையா உதவின்னு கேட்கிற, நான் இல்லைன்னா சொல்ல போறேன்?
அண்ணே, இவர் ரொம்ப ஜாக்கிரதையா பாதுகாக்கப்பட வேண்டியவர். சொல்லப்போனா இவர் உங்க புள்ள மாதிரி நீங்க பாத்துக்கணும்.
உள்ள மாதிரி நினைச்சுக்குன்னு சொன்ன உடனே தான் எனக்கே தோணுச்சு, எத்தனையோ வருஷமா ஒரு ஆண் வாரிசு இல்லையேன்னு கவலைப்பட்ட எனக்கு அதிர்ஷ்டவசமா நீ கிடைச்ச. அதுக்கப்புறம் தான் என் தம்பி தேவராஜ்கிட்ட சொல்லி உன்னை என்னோட மகனா தத்தெடுத்தேன்.
ॐ हिरण्यपात्रं मधो पूर्णं दधाति मदव्योसानेति एकदा ब्रह्मण उपहरति एकदैव यजमानः आयुष्येजो ददाति शतमानं भवति सदा पुरुषः सतेन्द्रियायुष्येवेन्द्रिये प्रतिष्ठति।
நீ எங்க வீட்டில் பிறக்கலனாலும் எனக்கு கொல்லி போடுற உரிமை உனக்கு மட்டும்தான் இருக்கு. மரத்தோட நிழலை தான் பார்க்கணுமே தவிர அது முளைச்ச விதையை தேடக்கூடாது. நீ எத்தனை தடவை பிறந்தாலும் எங்களுக்கு தான்ப்பா பிள்ளையா பிறக்கணும்.
வேலா, ஏன்பா இங்கே வந்து தனியாக உட்காந்துருக்கிற? எத்தனையோ பேர் கண்ணீரை தொடச்சவன் நீ கண் கலங்கலாமா?
எவ்வளோ பெரிய உண்மையை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்க. நீங்கள் என் மேலே காட்டின பாசத்தை நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை நான் உங்கள் வீட்டு புள்ள நினச்சி வருத்தப்படுறதான்னு?
நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இவளை கட்டிக்கிட்டு காலம் பூரா சந்தோஷமாக நம்ம வீட்டிலே இருக்கணும்.
எப்படி பாட்டி? நான் யாரு, என்ன நல்லவனா கெட்டவனா எதுவுமே எனக்கு தெரியாது.
எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல நாம தனியா இருக்கும்போது கண்ணியமா நடந்துகிட்ட நீங்க நிச்சயமா நல்லவர் தான். உங்களோட வசதியை பார்த்து நான் உங்களை லவ் பண்ணல, அன்புக்காக மட்டும்தான் விரும்பினேன். நீங்க வேணா இந்த வீட்டு புள்ளையா இல்லாம இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னைக்கோ எனக்கு சொந்தமாயிட்டீங்க. நீங்க வர வரைக்கும் உங்களுக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பேன்.
காப்பாத்துங்க, யாரா காப்பாத்துங்க சார், சார் காப்பாத்துங்க சார், சார் காப்பாத்துங்க சார், சார் வெட்ட வராங்க சார், சார் காப்பாத்துங்க sir, please sir, sir sir காப்பாத்துங்க சார், சார் சார் என்னை காப்பாத்துங்க sir, sir please sir, sir வெட்ட வராங்க சார், சார் பயமா இருக்கு சார், சார் காப்பாத்துங்க சார், சார் காப்பாத்துங்க sir, sir please sir, sir பயமா இருக்கு சார், சார் சார் காப்பாத்துங்க சார், சார் சார் காப்பாத்துங்க சார், சார் சார்.
டேய் ஜாம்பவான்டா.
ஜாம்பவானா?
டேய் வாங்கடா ஓடிடலாம்.
Auto auto auto
sir,
Triplicane போலாமா? ட்ரிப்ளிகேன் போகணும், வரீங்களா?
நீங்க வேலன் தானே?
ஆமா.
டேய் வேலா, டேய் நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா? எனக்கு தெரியும்டா நீ சாக மாட்டேன்னு. உன்னை அழிக்க யாராலையும் முடியாது. இத்தனை நாள் எங்களை மறந்துட்டு எங்கடா போயிருந்த? இப்ப உன்னை அனு மட்டும் பார்த்தாலும் எவ்வளவு சந்தோஷப்படுவா தெரியுமா? முதல்ல வா என் கூட வண்டியில ஏறு.
ஹலோ, நீங்க யாரு?
நானா? டேய் என்னடா ஆச்சு உனக்கு? டேய் நான் தான் கோபால. என்ன போய் யாருன்னு? டேய் உன் ஃப்ரெண்டா கோபாலன்டா. லவ்டா. டேய்
இவன் தான்டா. அடுத்து தூக்குங்கடா, அண்ணன் காலடியில கொண்டு போய் போடுவோம்.
நீ தப்பிச்சு போ. போய் அனு பாரு போ. நீ போ.